நடுநாள்
நடு நான் தாத்தா வந்துறாங்களா? அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி அரியா பொண்ணுங்களுக்கு அட பாம்பு பச்சை பள்ளி பச்சை பசங்களுக்கு அந்த பச்சை பாம்பு பச்சை பள்ளி பச்சை பசங்களுக்கு அந்த பச்சை பசங்களுக்கு அந்த பச்சை பசங்களுக்கு அந்த பச்சை. அது மட்டும் கிடையாது, அந்த பச்சை குத்துறாங்கன்னா அவங்க என்ன குத்துவா தெரியுமா? எம்மா அங்க குத்துறியா?
அப்பா எங்க குத்துவேன் தெரியுமா?
ஓ
அங்கேயா குத்துவேன், உன் நெஞ்சில குத்துவேன்.
அதாவது என் நெஞ்சில குத்தாங்க,
ம்
நெஞ்சு விட்டு
நெஞ்சு விட்டு கீழே இருக்கு மார்ல குத்துறியம்மா. டேய், பச்சை குத்து தர கிடையாது. எப்பா அட எங்க குத்துனா கேட்டுக்காடா, எங்க குத்துனா கேட்டுக்கா, அட எங்க குத்துனா கேட்டுக்காடா, எங்க குத்துனா கேட்டுக்கா. திருக்கனூர் டவுனுக்குள்ள திருப்பி குத்துனா கேட்டுக்கா, திருக்கனூர் டவுனுக்குள்ள திருப்பி குத்துனா கேட்டுக்கா. பத்து மணி
ஐயா சோத்தியம் பார்ப்பேன், பாட்டு பாடுவேன்.
சொல்லு. ஆஹா ஆஹா
ஏம்மா உன் பாட்டை கொஞ்சம் விடுயம்மா.
அம்மா எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு பந்து அம்மா.
அப்பா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மருந்து கொடுப்பேன்,
ஆஹா
உள்ளமா
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மருந்து கொடுப்பேன், நான் வந்தா பிள்ளையே கொடுப்பேன்.
ஆஹா ஆஹா சொல்லுவானா அம்மா?
ம்
நான் கொடுக்குறேன். அம்மா சொல்றாங்க இல்லையா, அம்மா மாதிரியா கை நீட்டு, கை நீட்டியா, கை நீட்டு.
ஏ படுத்து
நான் கொடுக்குற மருந்து என்ன தெரியுமா? அம்மா கொடுத்து கொடுக்குறேன் குடி. இது காலையில காலையில என்ன பண்ற?
ஆஹா
அவனுக்கு யோ மருந்து கொடுக்குறியா?
ஆ ஆ
அம்மா பேசுற மாதிரி கையை பிடி. காலையில அவளுக்கு நக்கு,
ஆ ஆ சரி
நக்கியா கைய
அவளுக்கு அவளுக்கு நக்கு, கையை பிடி.
ஆமா ஆமா.
மத்தியானத்துக்கு இவளுக்கு நக்கு.
ஆ
யோ இவ்வளவு நக்கியா? சீக்கிரமா
காலையில உட்காந்து.
வாய்க்கு எவ்வளவு நக்கு?
ஆஹா
ஆமா எங்க அம்மாவுக்கு முடியாதா?
ஆமா
ஈரமாட்டு துணி புள்ள கையை ஈரமாட்டு துணி.
ஆ அம்மாவுக்குப்பட்டவள் இருக்க முடியாத குலத்தி அம்மா.
ஆமா
அவங்க வீடு எதுன்னு தெரியுமா? தெரியுமா வீடு? காட்டரும்ப கொம்பு வெட்டி அடியே மோட்டு வேலை சாத்தி, அம்மா மோட்டு வேலை சாத்தி,
ஓட்டில பாட்டி
ஏன் மோட்டு வேலை உள்ள இருக்கும் தறி வரணுங்கம்மா.
ஐயா
காட்டரும்பு கொம்பு வெட்டி மோட்டு வேலை சாத்தி.
ஆஹா ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா வீடு தெரியுமா? மோட்டு வேலை இருக்கும் தறி வருவோம் நாங்க. அந்த இருக்கும்படியான அந்த கூரை என்ன தெரியுமா? கமர்மான் மயிர் புடுங்கி, கமர்மான் நாங்க கூரை ஒண்ணு போட்டு, ஐயா கூரை ஒண்ணு போட்டு, கூரையில குடி இருப்ப தனிக்கார
நாங்க
ஐயா கமல்பான் பிடிங்கி கூரை ஒண்ணு போட்டு, நம்ம கூரை ஒண்ணு போட்டு, நம்ம எப்படி பாட்டு தோலை சாத்துங்க.
நாங்க.
கமல்பான் பிடிங்கி பாட்டு தோலை சாத்தி, ஐயா பாட்டு தோலை சாத்தி, கமல்பான் நம்ம ஆடு ஆடுறதுல பூரா கொட்டி கொடுக்குது. தம்பி, பகல்ல பார்த்தா எங்க அம்மா ஒரு மாதிரி இருப்பாங்க. ஏனுங்களா
அம்மாலாம் எப்ப குளிப்பாங்க அது சொல்லுங்க.
அவங்களா?
நான் குளிக்கிறதை நீ பார்க்கணும்.
தம்பி, இவங்க பச்சையில தூக்கி விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டா பச்சையில தூத்துக்கோன்னா குளிரும்.
ஆன் பண்ணாம எடுத்துன்னு ஆட
அதனால ஆவாரம் தலை குடிங்க,
எர்றா அப்படியே ஏறா.
தாவாரங்கள் செய்து, நாங்கள் தாவாரங்கள் செய்து அவரது உள்ளாரு கடிகாரம்
போட்டி போட்டி
தாவாரங்கள் ஓடிச்சு, தாவாரங்கள் போட்டு, தாவாரங்கள் போட்டு அவரது குடியிருக்கும் கடிகாரம்.
அரே சாமி,
அம்மாவை காலை நெருக்கி வைக்க சொல்லுங்க.
கையில் விட்டுற போது எப்பா
கையில் நாங்க வேகமா போட்டுக்கிறோம்.
அதுதான்
அம்மா, டேய் இருக்கக்கூடிய அம்மா ஊர் தெரியுமா?
பிரியாது. கோபால் கையில்
மலை மேல கோவில். அரே சாமி, ஏ மேல எல்லாம் ஊர்தோ, மேல ஊர்தா கீழே ஊர்தா?
எங்களுக்கு கீழே ஊர்து,
ஏய் ஏய் மேல ஊர்தா கீழே ஊர்தா?
கீழே ஊர்து சாமி.
அரே சாமி, நீ சோப்பு போட்டு குளிப்பா?
சோப்பு போட மாட்டோம் நாங்க.
நான் போட்டு குளிப்பேன். என்ன சோப்பு கேள், என்ன சோப்பு போட்டு குளிப்பேன் தெரியுமா?
கல் கல் மேல போட்டு குளிப்போம்.
அம்மா உப்பு சோப்பு போட்டு குளிப்பேன்.
அம்மா சோப்பு.
அது எனக்கு வராது வாயில. ஏமா எடுப்பம்மா. அம்மா, நான் என்ன சோப்பு போட்டு குளிப்பு தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
நான் அம்மா உப்பு சோப்பு போட்டு குளிப்பேன். அது மட்டும் கிடையாது. அடே திண்டி வேணா டவுனுக்குள்ள, திண்டி வேணா டவுனுக்குள்ள, திண்டி வேணா டவுனுக்குள்ள
<laughs>
ஏய், நான் ஊர்ல கோயில் தெரியுமா? மலை மேல கோயில் இருக்குது.
ஏய் மலை மேல கோயில். என்ன ஊரு? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை திருவண்ணாமலையில இருக்கும்படியான எங்க அந்த அம்மா பேர் தெரியுமா? ஏய் ரெண்டு மலை சந்து, ரெண்டு மலை சந்திலே அவங்க கோயில் இருக்குது, அவங்க ஊடு இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த கூடைய பாத்தியா? இந்த கூட இருக்க முடியாத நாம ஒண்ணு தெரிஞ்சு பாத்தியா? நாம என்ன என்ன காரணம் தெரியுமா? நாம வட்டது நாராயண இருக்க முடியாத எம்பெருமான் தனியா இருக்க முடியாத புரட்சி அவதாரம் எடுத்து
சத்தம் போடாதீங்க. ஏய் பிரேம் செல்லங்க தெரியல. இது பாரதி வச்சுக்கிட்டு
தாயா இருக்க முடியாத நாம ஒண்ணு போட்டிருக்கு.
பாரதி
அந்த நாமமாவட்டம் யாரு கொடுத்த கூட தெரியுமா? நாராயண எம்பெருமான். ஐயா நாம ஒண்ணு போட்டு இருக்கு நாராயண கொடுத்த கூட.
போய் செல்லு என்னோடப்பா பிரேம் அவன் பரம அவனுக்கு போன
நாம ஒண்ணு போட்டு இருக்கு நாராயண கொடுத்த கூட. நாராயண கொடுத்த கூட. நாராயண கொடுத்த கூட. நாம நாம நாராயண கொடுத்த கூட. அது மட்டும் கிடையாது, தன் கணவனா இருக்க முடியாத சிவபெருமான் அந்த பாத்தியா கூடல பூசை பண்ணு பாத்தியா?
ஆமா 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 ஆமாங்க.
அந்த பூசை பாத்தியா? ஏன் பூசை பட்டுனா அட பூசை ஒண்ணு போட்டு இருக்கு புண்ணியம் கொடுத்த கூட. பூசை ஒண்ணு போட்டு இருக்கு புண்ணியம் கொடுத்த கூட. என்ன
என்ன அம்மாவுக்கு நம்ம கீழே போட்டது.
உங்க விழுந்துருச்சு பாருமா.
டேய் அம்மாவுக்கு உதர கொட்டிக்கிச்சு, அம்மா நாட்டு உதர கொட்டிக்கிச்சேப்பா.
அள்ளி பாடுறா
அதெல்லாம் இருக்க முடியாது.
ஆமா.
கூட அதை கூட
இருக்க முடியாத அம்மா பச்சை குத்துவாங்க. செல்காலம் நிகழ்காலம் வருங்காலம் சொல்ல முடியாத காலத்தெல்லாம் வெம்புது தெரியுமா? மல்லான கோட்டை தேடி மல்லான மல்லான
நல்லா நல்லா
சிவப்பு கலரா?
நாராயண கோட்டை தேடி அவ வாரான புரத்தியால புத்தாலம் ரொம்ப அண்ணா கையில் விட்டுரும். பாத்து அம்மா சொல்லி அம்மா
அட சாமி, ஆல்ரெடி ஏறியே எனக்கு கை விட்ட மாதிரி தான் இருக்குது.
கையில் விட்ட மாதிரி இருக்குதா?
ஆமா.
என்கிட்ட மாத்திட்டு இல்லை, சுத்தமா கையில் விட்டுருவாரு என்கிட்ட.
காலில் போட்டு.
ஏம்மா அவன் இருக்கும்படியான குரத்தியாகப்பட்டவள் ஏன் அந்த குரத்தி வரான்னு சொன்னா, மலையாளம் கோட்டையா இருக்க முடியாது.
ஏங்க?
அந்த கோட்டையில ஒன்பது மாதம் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்க முடியாத நிசாசரி வைத்திருந்த சிவபெருமான் பிள்ளையா இருக்கின்றார்.
ஆமா
தன் கணவனை காணாம் என்று அம்மாளாகப்பட்ட தோற்றத்தை அவதாரம் எடுத்து தோற்றத்தை அவதாரத்தை மாற்றி புரத்தியாய் அவதாரம் எடுத்து அங்காளியா இருந்து நம் கணவனை காணாம் என்று முகத்தை எல்லாம் மாற்றிக்கொண்டு புறத்தையை அவதாரம் எடுத்து இந்த மலையாளம் கோட்டைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமா. ஆ
ஏன் காரணம் சொன்னா, அம்மா இருக்க முடியாத ஏழு கோட்டை, எறும்பேறாத மண்டபம், பத்து சுத்து கோட்டை, பாம்பேறாத மண்டபம்.
ஏங்க? ஆமா. மண்டபம். ஆமா. மண்டகம்.
அந்த மண்டபத்தில் யாரும் போக முடியாது.
ஆமா ஆமா.
அதனால எங்க அம்மா குறைத்த அவதாரம் எடுத்து செல்காலம் திகழ்காலம் வருங்காலம் சொல்லிட்டாங்க.
ஆ ஆமா.
எங்க அம்மா கோட்டைக்குள்ள வராங்க.
ஆமா.
வரும்பொழுது பார்த்தார்கள் மந்திரிமார்கள், அடே யாரோ ஒரு குலத்தில் வந்து கொண்டிருக்கின்றார் அப்படி வந்து மனதில் கொண்டு எங்க ராஜாவுக்கு வெகு காலம் குழந்தை கிடையாது,
ஆ ஆமா. ஆமா.
ஆமாங்க ஐயா.
குழந்தை கிடையாது.
ஆமா.
அதனால முடியாத விசாரணை வயிற்றுல பிள்ளை இருக்கிறாங்க.
ம், கண்டிப்பா பறக்கும்.
பிள்ளை பிறக்குமா? கண்டிப்பா பிறக்கும். அவன் கேட்கும் காலத்துல பிறக்கும். அதனால வேண்டிய வெகு காலமாக நான் சொல்லி வர கேளு. அம்மா குலத்தியாம அவதாரம் எடுத்து இருக்க முடியாத ஒரு ராஜாவுக்கு வெகு காலம் பிள்ளை கிடையாது.
ஆமா. இல்ல கிடையாது.
சிவனை நோக்கி தவம் இருந்து பிள்ளை வரம் கேட்டார்கள்.
ஆமாங்க. ஆ
பிள்ளையாகப்பட்டது வயிற்றில் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
பார்த்தால் வல்லாள கண்டன் புரத்தி அவதாரம் எடுத்தது இருக்க முடியாத பார்வாதேவி தான்.
ஆ
இந்த பார்வாதேவி விடப்படாது என்று நோக்கி பிரம்ப எடுத்து அம்பாளாகப்பட்டவள் பெரும்பாலில் முதுகில் அடித்தார்.
ஆமா.
முதுகில் அடித்த உடனே அம்பாளுக்கு கோபம் விட்டது.
அடுத்த உடனே
அடே வல்லாள கண்டா, எப்பொழுது நான் குலத்தி என்று மாறாமல் என் முதுகிலை அடித்தாயோ இந்த கோட்டை இடிய வேண்டும், புத்தனை அழிய வேண்டும், நாடு அழிய வேண்டும், நாடு அழிய வேண்டும் அப்படி என்று சாபத்தை கொடுத்து அம்பாளாகப்பட்டவள் நான் பெண் என்று பாராமல் என்னை அடித்தாயோ கோட்டை எடுத்து காட்டுகிறேன் அப்படி என்று போன உடனே இந்த மாசி மாதத்துல வேப்ப மரம் யார் குடின்னு சொல்லு, என்ன காரணம் சொல்லு பார்ப்போம். வேப்ப மரம் ஒரு வெயில் கிடையாது. தாயார் முடியான பார்வாதேவி அடித்ததுனாலே அம்பாளுக்கு கோபம் வந்து இந்த வேப்ப மரமா இருக்க முடியாத வேம்பு எல்லாம் கொட்ட நாள் இது இந்த மாசி மாசம் சும்மா கிடையாது. அதனால அம்மா நினைத்தார், அடே வல்லாள கண்டா, நான் யாரு தெரியாமல் அடித்து விட்டாயே, உன்னை விடுவேனா என்று நான் வருகிறேன். சேனப்படக்கூடிய பரசுராமன் அகோர வீரபத்திரன் அய்யனாரப்பன் அழைத்தோடு நாளை தினத்தில் வருகின்றேன். இப்பொழுது எங்க அம்மா பிரசவம் பார்க்க வராங்க. எப்படி இருக்குமா? கல்லாடி தடிகள் தடிகள் தடிகள்
தலைவரா ஏந்திர இடம் மேய்ச்சிட்டு போறாங்க. நாங்க அப்புறம் மேய்ச்சிட்டு போறேன்டா.
ஏய் தமிழ் தமிழ் ஏ தமிழ்
போ போ அங்க போய் நில்லு போ. அங்க போய் அங்க போ அங்க போ அங்க போய் நில்லு.
தமிழ் அது ஆள் பாச
போ அங்க போ. இங்க எல்லாம் பசங்க தான் நின்னுங்கிறான்.
ஆயா போற ஆளு
தலை ஆடும், கால் ஆடும்,
கை காலெல்லாம் ஆடுது.
ஐயா
கைகால் ஆடும்.
அது கூட கடத்தாடு இருக்கானேப்பா.
அந்த முன்ன பையன்
அடி முன்னூறு பத்து
எனக்கு ஒரு கேமரா ஒன்று வாங்கி கொடுத்துருடா.
முன்னூறு பத்து பாம்பா முக வைக்கிறண்டி எப்பா. அம்மா அது மட்டும் கிடையாது, புரட்சி அவதாரம் வந்தாங்க. புரட்சி அவதாரம் சென்று அம்மா நம்ம கட்டவள் நானூறு.